நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். அதாவது நல்வாழ்வு எப்படி வாழணுங்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பட்டியல்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. சாதாரண மக்கள், உழைக்கும் மக்களுக்கு இந்த செய்தியெல்லாம் இதெல்லாம் சாத்தியப்படாத ஒன்று என்பது போல் ஒரு எண்ணத்தை தரும். கடுமையான உடல் உழைப்பு உள்ளவர்களுக்கு பெரிய நம்ம ஆலோசனைகள்லாம் தேவைப்படாது. ஏன்னா அந்த உழைப்பே அவர்களுக்கு பெரிய மருந்தாக இருக்கும். அதை தாண்டி இந்த மருந்துகளாக சாப்பிடாம இந்த காய்கறி சாப்பிட்றது, கசப்பு சாப்பிட்றதெல்லாம் எனக்கெல்லாம் பிடிக்காது, ஆனால் நான் நல்வாழ்வு வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு விரும்புகிறவங்களுக்கு ஒரு எளிய ஒரு உணவு முறையை இப்போ நம்ம பார்க்கலாம். ஒரு உணவு முறை எப்படி இருக்கணுங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், மருந்து என்பதே இல்லாமல் நம்ம வாழ்நாள் முழுக்க வாழ முடியும். அதாவது எப்பவுமே இரவு உணவு என்பது மென்மையான உணவாக இருக்கணும், அரை வயிறு உணவாக இருக்கணும். அதுவும் கஞ்சி உணவாக இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பு. சத்து மாவு கஞ்சி அல்லது கேழ்வரகு கஞ்சி, நொய் கஞ்சி, சிறுதானிய கஞ்சின்னு இப்படி சாப்பிட்லாம். அந்த இரவு உணவு பெரும்பாலும் ஏழு மணிக்கு முன்னதாக சாப்பிட்டு முடிச்சிக்கிற பழக்கத்தை கொண்டு வந்துட்டிங்கன்னா அதை விட ஒரு உன்னதமான நல்வாழ்வு வேறு எதுக்குவே முடியாது. காலையில் நீங்கள் பழங்களையும் அல்லது அப்படியே பச்சையாக சாப்பிடக்கூடிய காய்களையும் சாப்பிட்லாம். எடுத்துக்காட்டாக வெள்ளரி பிஞ்சு, கீரைக்காய், அது போல் கேரட்டு, இது போன்ற காய்களை சாப்பிட்டா நல்லது. தேங்காய் அப்படிலாம் சாப்பிட்லாம். அல்லது இல்லை சமைச்ச உணவு தான் எனக்கு விருப்பம்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மென்மையான வேக வைத்த இட்லி உணவு, இட்லி, இடியாப்பம், அப்படி புட்டு போன்ற உணவுகளை சாப்பிட்டா நல்லது. மதியம் நீங்கள் வழக்கமான உணவை எப்பவும் சாப்பிட்றா போல் திருப்தியாக நல்லா சாப்பிட்டுக்குங்க. இந்த உணவு பழக்கம் நீங்கள் தொடர்ந்து கடைபிடிச்சாலே போதும். காலையில் எட்டு மணிக்கு உணவு, காலை உணவையும், எட்டு மணிக்கு பிறகு காலை உணவையும், இரவு உணவு ஏழு மணிக்கு முன்னதாகவும் முடிக்கக்கூடிய பழக்கத்தை நீங்கள் உருவாக்கிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒருபோதும் மருத்துவமனை நோக்கி செல்லவே மாட்டீர்கள் என்பது உறுதியான உண்மையான உண்மை. இந்த நல்ல தகவல் நாடெங்கும் பரவ எங்களது சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.